அனைத்து உறவுகள் மற்றும் நண்பர்களுக்கு எனது இனிய வணக்கங்கள். நான் நல்ல சுகமாக இருக்கிறேன். அதுபோல் நீங்கள் எல்லாருமே நல்ல சுகமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி என்னோடய சேனலில் ரெண்டாவது வீடியோ, அதாவது பிரம்ம முகூர்த்த வீடியோ ரெண்டாவது நாள் என்னோடய பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணணுன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலிக்கு ஒரு ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ரெண்டாவது நாள்னு சொன்னேன் இல்லையா, ரெண்டாவது நாளும் காலையில் எழுந்து ஃபஸ்ட் டே பண்ணதுக்கப்புறம் ரெண்டாவது நாள் கொஞ்சம் பரவாயில்ல, எழும்புறதுக்கு ஈஸியாக இருந்துச்சு. எழும்பி வாசல் பெருக்கிட்டு தண்ணி தெளிச்சிட்டு நான் கோலம் போட ஆரம்பிச்சிட்டேன். ரெண்டாவது நாள் கொஞ்சம் நல்லாவே இருந்துச்சு. ஃபஸ்ட் நாள் பண்ணது திரும்பவும் பண்ணணும் அப்படின்ற ஆர்வம் எனக்குள்ளேயே இருக்குது. 21 நாளும் பண்ணால் கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். முதல் நாள் ஒரு நாள்லேயே நான் சொல்கிறேன்ட்டு அப்புறம் நீங்கள் என்னடா சும்மா சொல்கிறாங்கன்ல, என் மனசுக்கு ஒரு சேஞ்சு மாறுதல் கண்டிப்பாக தெரிஞ்சிச்சு. அது 21 நாளுக்குள்ளேயும் கண்டிப்பாக நடக்கும்னு நம்புகிறேன். பேச முடியாத சில இதுகளை பேச முடியறதுக்கும் நமக்குள்ள ஒரு மாற்றம் வர்றதுக்கும் சில மாற்றங்கள் அவசியம் தேவைப்படுது. அதுதான் இன்றைக்கும் இப்போவும் நடந்து கொண்டிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ஃபஸ்ட் டேவே எனக்கு ஒரு மாற்றம் தெரிஞ்சுது. இப்போ ரெண்டாவது நாள் இன்றைக்கி போய்கொண்டிருக்கு. ரெண்டாவது நாளில் என்ன நல்லபடியாக நடக்குதுன்னு பார்க்கலாம். காலையில் எழுந்து பண்ணுறதுனால எங்களுக்கு நிறைய நேரமும் கிடைக்கிது. நேரம் கிடைக்கிறது மட்டும் இல்லை, ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப் கிடைக்கிது. நிஜமாகவே அந்த எதிர்மறை ஆற்றல்கள் நிறைய நம்ம மனசுலேருந்து வெளியே போயிடும். எப்போவுமே ஒரே கோவம், டென்ஷன், அப்படியே மனசுக்குள்ளேயே புழுங்கிட்டு இருக்கிறது, இதெல்லாமே நம்ம ஓரங்கட்டிட்டு ஒரு நல்ல மனநிலைமைக்கு இருக்கிறதுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம செஞ்சுட்டு வந்தோம்னா நிஜமாகவே ஒரு கை கொடுக்கும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அப்படின்ற நம்பிக்கை உங்களுக்கும் இருந்தால் கண்டிப்பாக தொடர்ந்து நீங்களும் செய்யலாம். இந்த 21 நாள் பிரம்ம முகூர்த்த பூஜை செய்யும்போது வீட்டில் நான்வெஜ் சமைக்கலாமா சமைக்கக்கூடாதா அப்படிப்பட்ட டவுட்லாம் எல்லாருக்குமே இருக்கும். எனக்கும் இருந்துச்சு. ஆனால் அப்படி 21 நாள் நம்ம வேணால் சாப்பிடாம இருக்கலாம். ஆனால் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அப்படி நம்ம செய்யாமல் இருக்க முடியாது. வீட்டில் இருக்கிறவங்க மற்றவங்க எல்லாருக்குமே நம்ம சாக்ரிஃபைஸ் பண்ணுறோன்னா அவங்களும் பண்ணி ஆகணும்னு அவசியம் இல்லை. அதனால் நாங்களும் சாப்பிட்லாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சாப்பிட்டோம்னா தலை குளிச்சுட்டு விளக்கு வைக்கலாம். சாமி கும்பிட்றது விளக்கு போடுறது அப்படின்றது நமக்கே தெரியும். லேடிஸ் எல்லாருக்குமே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். சுத்தபத்தமாக இருந்து செய்யணும். அந்த மாதிரி கண்டிப்பாக நம்ம செஞ்சிடலாம். காலையில் எழுந்து குளிக்கிறோம், எப்படியோ லேட்டாக எழுந்து குளிக்க போகிறோம். அதை காலையிலேயே சீக்கிரமே எழுந்து குளிச்சுட்டு இப்படி விளக்கு போட்டு மனசுக்கு ஒரு நிம்மதி ஆறுதல் குடும்பத்துக்காக கிடைக்கிது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்ம அதை பண்ணுறதுல தவறு ஏதும் இல்லை.
இப்போது பார்க்குற எல்லாருக்குமே கொஞ்சம் இது புதுசாக தான் இருக்கும். ஏன்னா முன்னாடி கல்யாணத்துக்கு முன்னாடி எல்லாம் நான் வந்து இந்த மாதிரி சாமி ரொம்ப கும்பிட்டதே இல்லை, சாமி கும்பிட்றது இல்லை, விளக்கு வைக்கிறது இல்லை. மோஸ்ட்லி எல்லாருமே அப்படி தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். கல்யாணத்துக்கு அப்புறம் கூட நான் வந்து இந்தளவுக்கு வந்து சாமி கும்பிட்றது, விளக்கு போடுறதெல்லாம் இல்லை. இப்போது கொஞ்சம் சில வருஷமாக தான் இதெல்லாம் நான் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அதுவும் இப்போது அக்கம் பக்கத்து வீடுக்காரெல்லாம் பார்ப்பாங்க, புதுசாக என்னடா வெளியெல்லாம் விளக்கு வைக்கிறாங்க அப்படின்னு. யார் பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெக்கப்பட்டுட்டு அசிங்கப்பட்டு இதெல்லாம் பண்ணாமல் இருக்க முடியாது. நமக்கு ஒரு மாறுதல் மாற்றங்கள் வேணுமெண்டா கண்டிப்பாக நம்ம இதை தொடர்ந்து செய்யணும். நம்மளை பார்த்து மற்றவங்களுக்கும் ஒரு நல்லது நடக்குது, அவங்களும் செய்கிறாங்கன்னா நமக்கு அதில் ஒரு சின்ன சந்தோஷந்தான். வெக்கப்பட்டுட்டு கூச்சப்பட்டுட்டு இருந்தால் கண்டிப்பாக அதெல்லாம் நம்ம பண்ண முடியாது. இப்போ நான் கோலம் போட்டு முடிக்க போகிறேன். வந்து இந்த மாதிரி கோலம் தான் எனக்கு போட வரும். புள்ளி வச்சு அந்த ரங்கோலி வந்து இழுக்கிறது அதெல்லாம் அவ்வளோ நல்லா வராது. இது கூட புள்ளியெல்லாம் வந்து ஒழுங்காக வைக்காமல் அங்கங்கே வச்சு கொஞ்சம் ஏதோ அவசரமாக போட்டு முடிக்கிறேன். ஏன்னா டெய்லி செய்யணுன்ற ஒரு ஆர்வத்தினால கொஞ்சம் பண்ணிகிட்ருக்கேன், பரவாயில்ல. சரி, நான் இப்போ வந்து போயிட்டு தலையை குளிச்சுட்டு வந்து அடுத்தது வாசலில் வந்து விளக்கு போட்டுட்டு அப்புறம் போயிட்டு உள்ளே விளக்கு போடலான்னு ஆரம்பிச்சிட்டேன். வாசப்படியில் நிலப்படியில் நிஜமாகவே மஞ்சள், சந்தனம், குங்குமம் எல்லாம் வைக்கிறது கொஞ்சம் மங்களகரமாக இருக்குது, பார்க்குறதுக்கும் நல்லா இருக்குது, கொஞ்சம் வாசனையும் நல்லா வந்துச்சு. இவ்வளோ நாள் நான் அந்த மாதிரிலாம் பண்ணுறதில்ல. கோலம்லாம் போடுவேன், வெளியே விளக்கு வைக்கிறதில்ல. அந்த மஞ்சள் சந்தனம்லாம் நிலப்படிக்கு பூசினது கிடையாது. இந்த 21 நாள் பண்ண ஆரம்பித்ததுலேருந்து தான் ஃபஸ்ட் டே கூட நான் பண்ணியிருக்க மாட்டேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ ரெண்டாவது நாள் ஓகே வாசப்படிக்கு மஞ்சள் சந்தனம் பூசலாம் அப்படின்னு பூசிகிட்டு இருக்கும்போதே எனக்கும் ஒரு நல்ல வாசனை வந்துச்சு. வாசனை வரும்போது தான் ஃபீல் ஆச்சு, ஓகே அதான் வாசனை நல்லா இருந்தால் அந்த இடத்துல மகாலட்சுமி தாயார் குடியிருப்பாங்க, அவங்க வீட்டுக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சந்தனமும் மஞ்சளும் சேர்த்து பூசிட்டு அதில் ஒரு குங்குமமும் வைக்கும்போது ஒரு நல்ல வாசனை வருது பாருங்கள். காலையிலே இந்த மாதிரியெல்லாம் ஃபீல் பண்ணும்போது நிஜமாகவே நல்லா இருக்குது. இவ்வளோ நாளும் வேஸ்ட் ஆக்கின காலை பொழுதை இனிமேலாவது நம்ம என்ஜாய் பண்ண ஆரம்பிக்கலாம் இந்த மாதிரியாவது. இப்படி காலையிலே எழுந்து செய்கிறதுனால மனசுக்கு மட்டும் ஒரு மாற்றம் கிடையாது, உடம்புக்குமே நல்ல ஒரு மாற்றம் நிஜமாகவே. ஏன்னா காலையில் நம்ம எழும்பாததுனால நிறைய விஷயங்களை மிஸ் பண்ணுறோம். அந்த காக்கா, குருவி, பறவைங்களோட சத்தம், அது மட்டும் இல்லாமல் நம்ம உடம்புக்கு தேவையான சுவாசம், அதாவது நல்ல காற்று. காலையில் வந்து நிஜமாகவே ஒரு நல்ல காற்று வீசும். அதுக்கப்புறம் நம்ம லேட்டாக லேட்டாக பொல்யூஷன் தான் ரொம்ப அதிகமாகும். நாங்கள் இருக்கிறது வில்லேஜ்ன்றதுனால பொல்யூஷன் கொஞ்சம் கம்மி தான். சிட்டியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பொல்யூஷன் ரொம்ப அதிகமாக இருக்கும். எங்களுக்கும் லேட்டாக லேட்டாக இங்கே வண்டிங்க சத்தம், அதோட புகை எல்லாமே கலந்து வர்றதுனால அந்த காற்று தான் சுவாசிக்கிறோம். இதே நீங்கள் காலையில் எழுந்து பார்த்தீங்கன்னா தனியாக அது ஒரு தனியாக ஒரு ஃபீல் ஆகும் அந்த காற்று. இதே டைமில் நம்ம இதை முடிச்சுட்டு வாக்கிங் போனோம்னா ஒரு ஜில்லுன்னு ஒரு காற்று அடிக்கும் பாருங்கள், அதை ஃபீல் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது மனசுக்குமே மட்டும் இல்லாமல் உடம்புக்கும் சம்மந்தப்பட்டது தான். உடம்புக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். அது முன்னோர்கள் சொல்லி வச்சது தான். நம்ம செய்கிற ஒவ்வொரு பழக்க வழக்கங்கள்லையும் தெய்வீகம் ஆன்மீகம் மட்டும் இல்லாமல் அதில் நிறைய சயின்டிஃபிக் இருக்கும். அதுக்காக தான் முன்னோர்கள் அப்போலேருந்து நிறைய பழக்க வழக்கங்களை நமக்கு வகுத்து வச்சுருக்காங்க. அது தெரியாமல் நம்ம செய்கிறது நம்ம உடம்புக்கும் மனசுக்கும் நிஜமாகவே நல்லது. எல்லா நம்ம செய்கிற விஷயங்கள்லையும் ரெண்டுமே கலந்துருக்கும். அது மனசுக்கும் உடம்புக்கும் நிஜமாகவே ஒரு நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கும். காலையில் எழுந்து சாணி வாசலில் தெளிக்கிற முதற்கொண்டு நிறைய நல்ல விஷயங்கள் அது ஆன்மீகத்தில் மட்டும் இல்லாமல் சயின்டிஃபிக்காகவும் இருக்குது. நமக்கு எல்லாமே தெரிஞ்சது தான். அதுக்கு தான் இந்த மாதிரி செய்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து நம்ம வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கும் வந்து பழக்கினோம்னா நல்லாயிருக்கும். அவங்க நம்மளே பழகுறதுக்கு இவ்வளோ லேட்டாச்சு, கண்டிப்பாக அவங்களுக்கும் ஒரு வயசு வரும்போது நம்ம இதை சொல்லி கொடுத்தோம்னா அவங்களும் புரிஞ்சுக்குவாங்க. இப்போ நான் வந்து வாசலில் விளக்கு போட்டு முடிச்சிட்டேன். அடுத்தது வந்து வீட்டுக்குள்ளே வந்து பூஜை அறை, பூஜை அறைலாம் கிடையாது, ஒரு ஸ்லாபில் தான் வச்சுருப்போம். அதில் வந்து என்னோடய வேலையெல்லாம் ஆரம்பிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு சாம்பிராணி பற்ற வச்சு அந்த வாசனையில் தான் கடவுளை வர வைக்கணும் உள்ள அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் ஃபஸ்ட்டு முதல் முதலாக சாம்பிராணி தூபத்தை வந்து ஃபுல்லாக காட்டுவாங்க. இப்போ வந்து நான் உள்ளே மட்டும் சாமி படத்துக்கு மட்டும்தான் காட்டிகிட்ருக்கேன். ஏன்னா பிள்ளைங்க ரெண்டு வெளியே தூங்கிட்டுருக்காங்க. அதனால் சரி கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு நாளும் மாறுதலை கொண்டு வருவோம் அப்படின்றதுக்காக இனி போக போக வீடியோலெல்லாம் ஃபுல்லாக வீட்டுக்கெல்லாம் சாம்பிராணி புகை ஊதுபத்தி காட்டுற மாதிரி போடணும். இது எனக்கு ஃபஸ்ட்டே பண்ணுறதுனால கொஞ்சம் என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் பண்ணிகிட்ருக்கேன். போக போக கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம், கூட்டிக்கலாம். என்னென்ன விஷயங்களை கூட்டணுமோ அதெல்லாம் கூட்டலாம். இந்த விளக்கு போட்டு முடிய கண்டிப்பாக நமக்கு 5:30க்குள்ளெல்லாம் நான் போட்டு முடிச்சிடுறேன். அதுக்கப்புறம் போயிட்டு கிச்சனுக்குள்ளே வேலையை பார்க்கலாம். இன்றைக்கி வந்து ஸ்கூல் லீவு அப்படின்றதுனால சீக்கிரம் நம்ம சமையல் வேலையெல்லாம் பார்க்க மாட்டோம். போயிட்டு சும்மா உட்காந்தோம்னா, ஹாலில் உட்காந்தோம்னா கண்டிப்பாக தூக்கம் வரும். விளக்கு போட்டுட்டு அதுக்கப்புறம் போயிட்டு நம்ம தூங்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. தூங்குறதுக்கு அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரீயாக இருப்போம். மதியம் கிச்சன் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அந்த டைமில் வேணால் கொஞ்ச நேரம் நம்ம தூங்கி ரெஸ்ட் எடுக்கலாம். கண்டிப்பாக தூங்கி ரெஸ்ட் எடுத்து தான் ஆகணும். ஏன்னா 3:30க்கெல்லாம் எழுந்துடுறோம் இல்லையா? 3:30க்கு எழும்பும்போது கண்டிப்பாக பகலில் ஒரு தூக்கம் வரும். தூக்கம் வரும்போது கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் தூங்குறதுல தப்பு இல்லை. அப்படி தூங்காமல் விட்டால் நம்ம ஆரோக்கியமும் கெட்டு போகும் நினைக்கிறேன்.
அப்படி கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறதுல தப்பில்லை, கண்டிப்பாக ரெஸ்ட் எடுக்கலாம். ஏண்டா நைட்லையும் தூங்குறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுது. அது பழகிடுச்சு. நைட்டில் 11 மணி வரைக்கும் முழிச்சிருந்து டிவி பார்த்துட்டு ப்ரோக்ராம்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் தூங்குறது. அதனால் கொஞ்சம் கொஞ்சம் அந்த தூங்குற டைமையும் நம்ம மாற்றிக்கணும். கொஞ்சம் ஏர்லியாக சீக்கிரமாக தூங்குற பழக்கத்தை கொண்டு வந்தோம்னா அது நல்லாயிருக்கும், பிள்ளைங்களுக்கும் நல்லாயிருக்கும். அவங்களும் நம்ம கூட சேர்ந்து உட்காந்து லேட்டாக தான் தூங்குறாங்க. தூங்கிட்டு காலையில் ஸ்கூலுக்கு போகும்போது அவங்களால எழும்ப முடியலை. அதனால் நம்ம தான் முதல்ல அதை மாற்றிக்கணும். 11 மணிக்கு தூங்குறத கொஞ்சம் சீக்கிரமாக தூங்கி பழகினோன்னா பிள்ளைங்களும் சேர்ந்து நம்ம கூட தூங்கிட்டு அவங்களும் சீக்கிரம் காலையில் எழுந்திருக்கிற பழக்கத்தை கொண்டு வருவாங்க. அவங்களும் இப்படியே லேட்டாக தான் எழும்புற பழக்கம் அவங்களுக்கு இருக்குது. கண்டிப்பாக எங்கள் வீட்டில் இருக்குது. அதனால் நான் சொல்கிறேன், எல்லா பிள்ளைங்களையும் சொல்லலை. உங்கள் வீட்டிலலாம் எப்படி அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் சொல்லியிருந்தேன், நான் செய்கிற முறை இல்லை எந்த முறைப்படி செய்யணும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தேன். கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். சப்போர்ட் பண்ணுறதா இருந்தால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் ஒரு லைக் அண்டு ஷேர் கொடுங்க ப்ளீஸ். சப்போர்ட் பண்ணுறதா இருந்தால் என்னோடய சேனல் க்ரோத்துக்கு நீங்கள் பார்க்கணும், என்னோடய வீடியோஸ் பார்க்கணும் அண்டு சப்ஸ்கிரைப் பண்ணணும். இதுதான் நீங்கள் எனக்கு பண்ணுற ஹெல்ப்பாக இருக்கும். கண்டிப்பாக இப்போ என்னோடய பூஜை முடிஞ்சிருச்சு. இது ரொம்ப பெரிய அளவில் பூஜையெல்லாம் சொல்ல முடியாது. என்னால் முடிஞ்சது என்ன பண்ண முடியுமோ அதை நான் கண்டிப்பாக பண்ணுறேன். பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து கிச்சனுக்குள்ளே போயிட்டு கிச்சன் வேலையை தான் ஆரம்பிக்கணும். கிச்சன் வேலை பெருசாக இருக்காது, ஸ்கூல் லீவுன்றதுனால போயிட்டு ஒரு டீ போட்டு குடிக்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம டிவி ஆன் பண்ணிவிட்டு ஒரு தெய்வீக பாடல்கள் பார்த்தோன்னா கண்டிப்பாக மனசுக்கு இதுவும் வந்து ஒரு நிம்மதியை கொடுக்கும். எப்போவுமே ஸ்கூல் அனுப்பிட்டு ஒரு 9 மணி ஆகும் பிளாக் டீ குடிக்கிறதுக்கு. அதை போட்டு உட்காந்து அந்த மியூசிக் சேனலை ஃபஸ்ட்டு போட்டு அதுக்கப்புறம் தான் குடிக்க ஆரம்பிக்கிறது. இப்போல்லாம் இப்படி சீக்கிரம் எழுந்திருக்கிறதுனால நம்ம பிளாக் டீயை நம்மளும் ரசித்து குடிக்கலாம். மற்றபடி ஸ்கூல் டைமில் குடிக்க அப்போ போட்டு வச்சோம்னா ஒழுங்காக குடிக்கிறதும் இல்லை. அதை ஒரு வாய் குடிக்கிறது, வேலையை ஒரு தடவை செய்கிறது, அந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி டைம் நமக்கு கிடைச்சிச்சின்னா நம்மளோட டைமும் கொஞ்சம் என்ஜாய் பண்ணுறதுக்கு, ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அந்த இனிமையான தெய்வீக பாடல்களை கேட்டுக்கிட்டே குடிக்கிறதும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் காலை வேளையில் இந்த தெய்வீக பாடல் கேட்குறது கண்டிப்பாக நல்லாவே இருக்குது. நிஜமாகவே இது தனியாக ஒரு ஃபீல் ஆகுது எனக்கு. கண்டிப்பாக உங்களுக்கும் இந்த மாதிரி ஃபீல் ஆகும்னு நினைக்கிறேன். நீங்களும் செய்யாதவங்க இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பார்த்தீங்கன்னா உண்மையாகவே உங்களுக்கு ஒரு நிறைய மாற்றங்கள் கிடைக்கும். எனக்கு நடக்குது ஃபஸ்ட்டு செகண்ட் டேலேயே. அந்த மாதிரி உங்களுக்கும் நடக்கணுன்றது தான் என்னோடய ஆசை. என்னோடய வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபருக்கு கண்டிப்பாக நீங்களும் இதை பண்ணாதவங்களாக இருந்தால் பண்ணுங்கள். நிறைய பேர் பண்ணிட்டு தான் இருக்காங்க இந்த மாதிரி. நம்ம தான் பண்ணாமல் இவ்வளோ நாளும் வேஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு தோணும். ஒரு டீயை போட்டு தனியாக உட்காந்து குடிக்கிறது அந்த மாதிரிலாம். இல்லைன்னா லேட்டாக எழும்பினோம்னா அந்த நாளே வேஸ்ட் ஆகிடும், டைமே கிடைக்காது. ஓடி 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 எல்லா வேலையும் செய்கிற மாதிரி இருக்கும். காலையில் சீக்கிரம் எழும்பிட்டோம்னா அன்றைக்கி ஏதோ நிறைய நேரம், நிறைய நேரம் கிடைக்கிற மாதிரி இருக்கும். என்னடா இன்னும் டைம் இருக்குது, டைம் இருக்குது, நிறைய டைம் சும்மாவே இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கும். லேட்டாக எழும்பிட்டோம்னா அன்றைக்கி ஃபுல்லாக நமக்கு டென்ஷனாகவும் இருக்கும். இதே காலையில் எழுந்து நீங்கள் குளிச்சுட்டு வேலையை ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு எந்த டென்ஷனும் கூட இருக்காது, கோவம் வராது. இது அப்புறம் நம்ம லேட்டாக குளித்தோம்னா தான் குளிக்கிற வரைக்கும் அந்த டென்ஷன் கோவம் நம்மக்கிட்ட இருந்துக்கிட்டே தான் இருக்கும், ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் குளிச்சிட்டோம்னா அந்த டென்ஷன்லாம் இருக்கவே இருக்காது. யார் கூடயும் கோவப்பட வேணும், திட்டணுன்ற அவசியமும் கிடையாது. இப்போ நான் காலைல பாட்டை போட்டு உட்காந்து அந்த என்னோடய பிளாக் டீயை குடிக்கலாம் அப்படின்னு இருக்கேன். பாருங்கள், காலையில் எழுந்ததுமே நான் டிவி ஆன் பண்ணதும் வெங்கடேச பெருமாளோட இதெல்லாம் நாமமெல்லாம் போயிட்டு இருந்துச்சு. கேட்குறதுக்கே நல்லா இருந்துச்சு. உட்காந்து நான் டீ குடிச்சிட்டே, அதாவது பிளாக் டீ குடிச்சிக்கிட்டே அதை ரசித்து பார்த்துட்டு கொஞ்ச நேரம் அதுக்கப்புறம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வேலையை ஆரம்பிக்கலாம். ஸ்கூல் லீவுன்றதுனால கொஞ்சம் நேரம் உட்காந்து நம்ம அதை பார்க்கலாம். நீங்களும் இந்த மாதிரி ஃபீல் பண்ணுறீங்களா இருந்தால் கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான அனுபவமாக இருந்துச்சு எனக்கு. கண்டிப்பாக உங்களுக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன். இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.